Adani கையில போக போதா, இல்ல இவங்க இதை வாங்க போறாங்களா? இது வந்து முழுக்க முழுக்க வந்துட்டு யாரோ ஒருத்தவங்க வந்து indigo வந்து கைப்பற்றுறதுக்காக செய்யற ஒரு சில விமர்சனம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய போயிட்டு இருந்துச்சு.
ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான கம்பெனி. இப்போ நீங்கள் எல்லாம் ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து டெல்லி போகிறதுக்கே 18,000 20,000 ஆகும். நான் சொல்கிறது ஒரு 2010ல் 5லலாம். ஸோ அப்போது இருக்க சுச்சுவேஷனில் டெக்கான் வந்து மார்க்கெட்டை சேஞ்ச் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி ஜெட் ஏர்வேஸ்லாம் இருந்துச்சு. அதாவது எப்படின்னா ஒரு நார்மல் ரேட்டை கூட 3 டைம்ஸ் ஹையராக வச்சு நீங்கள் இந்த மூவியில் பார்த்துருப்பீங்க, சூரரை போற்று மூவிலலாம், அதெல்லாம் நிஜம்.
ம்.
ஸோ அவங்க வந்துட்டு ஒரு நார்மல் பீப்புள் ஃப்ளைட்டில் ஏற்றணுன்ற ஒரு இன்டென்ஷனே கிடையாது.
ம்.
எல்லாரும் ஃப்ளை பண்ணணும், எல்லாரும் போகணுன்றது தான் it's a life. But அந்த மாதிரி பிரேக் பண்ணி வெளியே வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக நின்றுட்டு இருக்க கம்பெனின்னு கேட்டிங்கன்னா indigo தான்.
ம்.
அதனால தான் அவங்க வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இன்னமும் அவங்க வந்து க்ரோ ஆகுறாங்க. சவுத் ஈஸ்ட் ஏஷியாலே நம்பர் 1 ஏக்கர் ஏர்லைன் அவங்க. ஏஷியா சைடில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஃப்ளீட்ஸை வச்சுட்டு ஏர் ஏஷியா இருக்காங்க. அதே மாதிரி indigo பெரிய ஏர்லைன். ஸோ அவ்வளோ பெரிய கம்பெனிக்கு வந்துட்டு இப்போ சடனாக கொடுத்த அந்த ரூல் ஒரு மேஜர் ட்ராபேக், அவ்வளோதான். அண்ட் இதில் பேக்ரவுண்டில் பொலிட்டிக்கல் த்ரெட்ஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நோ ஐடியா. பட் வந்துட்டு இப்போ இண்டிகோவையும் அசைக்க முடியுன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு.
ம்.
யாருமே எதிர்பார்க்காதது இல்லையா? 19 இயர்ஸாக அவங்க வந்து they were strong in the thing. So it's like that.